ஹாய் வணக்கம், நான் உங்கள் எஸ்எஸ் பேசுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறது குண்டுமல்லி செடியில் இப்போ பெரும்பாலும் வந்து நிறைய நண்பர்கள் சொல்லக்கூடிய கேள்வி, இந்த மாதத்தில் கட்டிங் செய்யலாமா அப்படின்ற கேள்விகள் வந்து தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதே போல் வந்து இந்த மாதத்தில் நம்ம எப்போ கட்டிங் பண்ணலாம், கட்டிங் பண்ணால் நம்மளுக்கு நல்ல ஒரு ஈல்டு கிடைக்குமா அப்படின்றது கொஞ்சம் சந்தேகம் தான். ஏன்னா குளிர் காற்று கண்டிப்பாக வரும். குளிர்ந்த காற்று வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய செடிகள் நீங்கள் கட்டிங் பண்ணாலே சரியான விகிதத்தில் வந்து துளிர் எடுக்காது. ஸோ அதனால் வந்து கட்டிங் பண்ணாமலே இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லுவாங்க. அதனால் மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா வெயில் சீசன்லாம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக அந்த குளிர் காற்றுன்றது கிடையாது, ரொம்ப வெப்பமாக இருக்கும். அதே போல் இரவு நேரங்களெல்லாம் கூட ரொம்ப வெப்பமாக இருக்கும். அதனால் செடி என்ன ஆகும் அப்படின்னா நிறைய துளிர்கள் எடுத்து நிறைய பூக்கள் வந்து அதிகப்படியாக வரும். அதே போல் வந்து இந்த கட்டிங் பண்ணுறவங்க வந்து மெயினாக கவனிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் கட்டிங் பண்ணும்போது முடிந்த அளவுக்கு எந்த விதமான இந்த குளிர்காற்று வீசாத மாதிரி பார்த்துக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் முடிந்த அளவுக்கு வந்து நம்ம இந்த குளிர்காற்று இல்லாமல் இருக்கிற போது நம்ம கட்டிங் பண்ணுறது நல்லது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எப்படி ப்ரோ அந்த குளிர்காற்றெல்லாம் நம்ம பார்த்துக்கிறது அப்படின்னா, மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு வந்து இந்த மழை வர மாதிரி, அதே போல் வந்து காற்று பார்த்திங்கன்னா காற்று அடிச்சுட்டே இருக்கும். இந்த மாதிரியான சமயங்கள்லாம் கட்டிங் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பூ வர்றது கொஞ்சம் கடினம் தான். அப்படியே வந்தாலே அதிக அளவு பூ வர்றதுக்கான வாய்ப்புகளே இல்லை. அதே போல் வந்து துளிர்கள் என்ன ஆகும் அப்படின்னா, துளிர் மேலே வந்துச்சு அப்படின்னா மொட்டை வராது மேலே வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் வரும். மேக்ஸிமம் நீங்கள் கட்டிங் பண்ணுறவங்க வந்து இந்த மாதிரியான டைமிங்களை தவிர்த்துட்டு மற்ற டைமிங்கில் வந்து கட்டிங் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. இதெல்லாம் நிறைய பேர் இந்த சமயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில இடங்கள்ல மழை பெஞ்சிருக்கு, ஒரு சில இடங்கள்ல சுத்தமாக மழை பெய்யல. ஸோ இருக்கும் பட்சத்தில் மழை பெய்யாத இடங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கும். ஏன்னா இப்போ ஜூன் ஜூலை ஆகஸ்ட் வரைக்கும் நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கும். விநாயகர் சதுர்த்தி முடிய வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு ஈல்டு செடி கட் பண்ணி விடுறவங்களுக்கு நல்லா கிடைக்கும். அதே போல் வந்து இந்த மழை சீசனில் மாட்டி கொஞ்சம் வந்து டவுன் ஆகும். கண்டிப்பாக வந்து பூக்கள் வந்து அதிகப்படியாக இருக்காது. இந்த மழை பெய்யும் போது செடிகள் கட் பண்ணி விடுறதுக்கப்புறம் மாட்டுச்சு அப்படின்னாவே கண்டிப்பாக உங்களுக்கு செடிகள் வந்து கொஞ்சம் நல்லதாகும். அதே போல் வந்து நம்மளுக்கு அதிகப்படியான ஈல்டு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த கட்டிங் பண்ணுறவங்க வந்து தயவு செய்து இந்த குளிர் காற்று வீசும்போது கட்டிங் பண்ணாதீங்க. அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அந்த ஊசக்காற்று அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போதெல்லாம் தயவு செஞ்சு கட் பண்ணுறதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் செடிகளுக்கு வந்து நார்மலாக இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கட் பண்ணி விட்டவங்களுக்கெல்லாம் டோட்டலாக வந்து இப்போ 30, 31 வந்து பூ வர மாதிரி கட் பண்ணி விட்ருப்பாங்க. இப்போது நீங்கள் கட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த சீசனுக்கு கண்டிப்பாக வராது. சேர்த்து இப்போது 30னா கூட 30 டேஸில் நம்மளுக்கு வந்து பூ வராது. மேக்ஸிமம் வந்து 40 டேஸ் ஆகும் இப்போதைக்கு வந்து நீங்கள் கட் பண்ணி விட்டிங்கன்னா. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா இந்த நல்ல வெயில் சமயங்களில் கட் பண்ணி விடுங்க. எப்போ கட் பண்ணி விட்டாலையும் வெயில் சமயங்களில் அந்த ஸ்டார்டிங் கட் பண்ணி விட்டு 10 நாளைக்குள்ளே உங்களுக்கு வந்து 10 நாள் வந்து எந்த விதமான மழையும் வராமல் இருந்துச்சுன்னா உங்களுடைய செடி பர்ஃபெக்டாக வந்து சம்மரே வரும், போகும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த துளிர் எடுக்கிற சமயங்களில் உங்களுக்கு மழை பெஞ்சிட்டே இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு செடிகள் கொஞ்சம் டல்லாகும். அதே போல் வந்து நம்மளுக்கு வந்து பூ ஈல்டும் குறையும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து செடிகளை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, அப்படியே நான் தாராளமாக நீங்கள் கட்டிங் பண்ணவே இல்லை, நான் வந்து பூ பறிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பறிக்க முடியும். ஏன்னா மாதம் ஃபுல்லாக கூட பூ வச்சுட்டே இருக்கும் குண்டுமல்லி செடி, அடுத்தடுத்த துளிர்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் ரொம்ப கொடி ஓடுற அளவுக்கு நம்ம வந்து விட தேவையில்லை. மேக்ஸிமம் வந்து நீங்கள் ரொம்ப கொடி ஓடுச்சு அப்படின்னா நீங்கள் அதை கட் பண்ணி விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னா, அடி உரங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் தந்தால் மட்டும்தான், அடி உரங்கள் தந்தால் மட்டும்தான் குண்டுமல்லி செடிகளை நல்ல ஒரு ஈல்டு எடுக்க முடியும். அடி உரங்கள் தராமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய செடிகள் பார்த்தீங்க அப்படின்னா மேலோட்டமாக பார்த்தோம் அப்படின்னா எல்லோ கலர் ஆகிறதுக்கும் அப்படியே வெளுத்த மாதிரி இருக்கிறதுக்கும் செடிகள் வந்து ஒரு நீரோட்டம் இல்லாத மாதிரி இருக்கிறதுக்கும் ரொம்பவே காரணமாக இருக்கும். இதை நீங்கள் அடிக்கடி நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்கு எப்பெல்லாம் தோணுதோ செடிகளுக்கு நீங்கள் நல்ல ஒரு ஈல்டு, நல்ல ஒரு வருமானத்தை அது மூலமாக எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உரங்களை வச்சுட்டே வாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுடைய செடிகள் வந்து. முடிஞ்ச அளவுக்கு கலப்புரங்கள் வைக்கலாம். அதே போல் வந்து இந்த வேர்ப்புழு தாக்குதலை மெயினாக கட்டுப்படுத்திக்கோங்க. ஒரு சில செடிகளுக்கு வேர்ப்புழு தாக்குதல் வரும், எல்லா இடங்களும் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில செடிகளுக்கு வந்துச்சு அப்படின்னா உடனடியாக அந்த செடியை வந்து அந்த இடத்த விட்டு நீக்கணும். அதுதான் நான் சொல்ல வேண்டியது. அந்த வேர்ப்புழு தாக்குதலேருந்து கண்டிப்பாக நீக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த வேப்பம் கரைசல் வந்து கொஞ்சம் கொஞ்சம் செடிக்கு அடியில் நீங்கள் போட்டு விடுறது நல்லது. அதே போல் வந்து நீங்கள் எப்போல்லாம் உரம் வைக்கிறீங்களோ அப்போல்லாம் வந்து நீங்கள் அந்த உரத்தில் கலந்து நீங்கள் வைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப செடிகளுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். அதனால் முடிந்த அளவுக்கு வந்து குண்டுமல்லி செடியில் வந்து ரொம்ப ரொம்ப அதிகப்படியான வருமானங்களை நம்மளால் கண்டிப்பாக அதிகப்படியான வருமானத்தை வர வைக்க முடியும். அதுக்கு நாம தான் பொறுப்பு. ஏன்னா நாம் வந்து சரியாக செடிகளை கவனிக்கல அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான வளர்ச்சிகள் கண்டிப்பாக அதில் இருக்காது. உங்களுடைய கவனிப்பில் மட்டுமே குண்டுமல்லி செடி வளரும். அதனால் உங்களுடைய கவனிப்பு முற்றிலுமாக டெய்லியும் வந்து அதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. அதே போல் வந்து இந்த நல்ல ஒரு ஈல்டு இப்போ நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி போகிற வீடியோவில் கூட பாருங்கள், நல்ல ஒரு ஈல்டு கிடைச்சிருக்கும். இது வரைக்கும் இந்த மாதிரியான ஈல்டுக்கு கிடைச்சிருக்கும் உங்களுக்கு வந்து. ஆனால் இனி வரும் காலங்களில் உங்களுக்கு கட்டிங் பண்ணாமலே நம்ம வந்து பூ பறிக்கலாம். ஆனால் தொடர்ச்சியான பூக்களை வந்து நம்ம பறிச்சுக்கிட்டே இருக்க முடியும். அதுக்கான வழிமுறைகளை அடுத்தடுத்த வீடியோக்களை நான் சொல்லிகிட்டே இருக்கேன். உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோக்களை பாருங்கள். தெரியாதவங்களுக்கு முக்கியமாக ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எஸ்எஸ். நன்றி, வணக்கம்.